தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. 9ஆம் இடத்தில் நிற்கும் வக்ரகுரு தரும் யோக பலன்களை பற்றி இந்த பதிவில் காணலாம். ஜென்ம லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் குரு வக்ரம் பெற்று நின்றால் தந்தையின் உறவு பாதிக்கப்படும். 9ஆம் அதிபதியும் சூரியனும் பாதிக்கப்படுமானால் தந்தையை இளம் வயதில் இழக்க நேரிடும். ஆன்மீக உணர்வு குறைவாகவே இருக்கும். குழந்தைகளால் பல தொல்லைகள் உருவாகும். பிரயாணத்தில் பல இடையூறுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். 8, 9ஆம் அதிபதிகள் சம்பந்தப்பட்டால் விபத்துகளால் காயம் ஏற்படும். வெளிநாடு சென்றாலும் அங்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாகும். வழக்கு வம்புகள் ஏற்பட்டு நீதிமன்றம் செல்லும் சூழ்நிலை ஏற்படும். இளைய சகோதர உறவு சுமூகமாக இருக்காது. அதுபோல் குழந்தை செல்வங்களில் உறவும் நிலைத்து இருக்காது. பெற்றோர்களுக்கு குரு தசை கண்டம் ஏற்படும். அவர்களின் உடல்நிலை பாதிக்கப்படும். ஜாதகருக்கு கர்மம் செய்யும் சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். உதாரண ஜாதகம். முகமது நபிகள் அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். கும்ப லக்கணம், மேசத்தில் சூரியனும் புதனும், ரிஷபத்தில் சுக்கிரன் ராகு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், துலாத்தில் குரு வக்ரம், விருச்சகத்தில் சனி வக்ரம் மற்றும் கேது. கும்ப லக்கணம், சிம்ம ராசியில் இவர் பிறந்துள்ளார். ஆத்மகாரகன் சூரியன் உச்சம். 5, 8 புதனுடன் சேர்க்கை பெற்று 6 சந்திரன் 7இல் நிற்க வீடு கொடுத்த சூரியன் மேசத்தில் உச்சம். எளிய குடும்பத்தில் பிறந்து பின் உயர்நிலை அடைவார்கள் என்பது விதி. பாக்கியஸ்தானத்தில் 2, 11 குரு வக்ரம் பெற்றதால் செல்வம் செல்வாக்கு உடையவர். சூரியன் புதன் இருவரையும் சமசப்தமாக குரு பார்த்ததால் கோபுர கலசத்திற்கு கொண்டு செல்லும் புகழ் அடைந்தார். செவ்வாய் 4ஆம் பார்வையாக குருவை பார்ப்பதால் உண்மையான நியாயமான இஸ்லாத்தை பரப்ப வீரத்தை நாடினர். அரபு நாட்டில் வாழ்ந்தவர்கள் குடிப்பதும் பெண் குழந்தைகள் பிறந்தால் கொன்று புதைப்பதும் சமூக விரோத செயல்கள் ஈடுபட்டிருந்தனர். இன்றுள்ள காஃபியாவில் 360 விக்கிரகங்கள் இருந்தன. நபிகள் நாயகம், நமது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனே, நான் அவனுடைய தூதுவனாக இருக்கிறேன் என்று சொன்னார். இதை கேட்ட மெக்காவாசிகள் அவரை கொடுமைப்படுத்தினர். 53 வயது வரை கொடுமையை கடுமையாக அனுபவித்தவர். மெக்காவிலிருந்து 450 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மதீனாவுக்கு குடிபெயர்ந்தார். அங்கு மக்களை திரட்டி பல யுத்தங்கள் செய்து மெக்கா நகரவாசிகளை இஸ்லாமத்தை ஏற்றுக்கொள்ளச் செய்தார். கிபி 632 ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் தேதி மறைந்தார். 61 வயதில் மரணத்தை தழுவினார். பிறந்தது ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் தேதி. அவர் பிறந்ததும் மறைந்ததும் ஒரே நாளில். 9ஆம் இடத்தில் குருபகவான் தரும் யோக பலன்கள் என்னவென்று இந்த பதிவில் காணலாம். ஜன்ம லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் குரு இருக்க பிறந்த ஜாதகன் மந்திரியாக விளங்குவான். அனைவராலும் புகழப்படும் ஞானமிக்கவன். அரசனிடம் சேவை செய்பவன். மன்னனுக்கு நிகரான புகழுடையவன். அனைத்து பாக்கியங்களும் பெற்றவன். அந்தணர்கள் மற்றும் மன்னர்களாலும் பொருள் வருமானம் உடையவன் போன்ற பலன்கள் சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக 9இல் குரு நின்றால் ஜாதகர் தந்தையுடன் சுமூக உறவு இருக்கும். தந்தைக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். பலராலும் மதிக்கப்படுபவர். சிறந்த கல்வியாளர். அனைத்து கலைகளையும் அறிந்தவர். விஞ்ஞானியாக சிலர் இருப்பர். புகழ் பெறுவார். அமைச்சராகும் தகுதி உடையவர். செல்வந்தர். மக்கட் செல்வம் உடையவர். அரசபோக வாழ்வு அமையும். நேர்மையாளர். நீதிக்கரசர். ஆட்சி உச்சம் பெற்று நின்றால் தண்டனை வழங்கும் அதிகாரம் உடையவர். நீதிபதி. பல வழிகளில் செல்வம் சேரும். தான தர்மம் செய்யும் மனம் உடையவர். ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். இறுதி காலம் வரை செல்வம் புகழுடன் இருப்பார். தனுசு மீனத்தில் நின்றால் பேராசிரியராக பணியாற்றுவார்கள். மிதுனம் துலாம் கும்பத்தில் நின்றால் பத்திரிகை, பிரிண்டிங் பிரஸ் தொழில் செய்வார்கள். கடகம் விருச்சகம் மீனம் இதில் குரு நின்றால் சனியுடன் சம்பந்தம் பெற்றால் வழக்கறிஞர், நீதிபதியாகவும் பணியாற்றுவார்கள். 9இல் குரு ஆட்சி உச்சம் பெற்று நின்றால் மறைபொருள் தத்துவ சாஸ்திரங்களில் அதிகம் கற்றவர். 9ஆம் அதிபதியும் பலம் பெற்றால் கல்வி சாதுரியம் உடையவர். தர்ம சாஸ்திரம் அறிந்தவர். தத்துவவாதி. உலக ஞானம் உடையவர். உண்மையை தேடி அறிவது. நேர்மையானவர். முடிந்த அளவு கஷ்டப்படுவருக்கு உதவி செய்வார். 9இல் இருக்கும் குருவை சுபர் பார்த்தால் வருங்காலம் அறிந்து கூறும் யோகம் உடையவர். பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் ஜாதகத்தை உதாரணமாக எடுத்து ஆராய்ச்சி செய்வோம்.
கடக லக்னம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் செவ்வாய் ராகு, மகரத்தில் சனி வக்ரம், கும்பத்தில் சந்திரன், மீனத்தில் குரு கேது, மிதுனத்தில் சூரியன் புதன். கடக லக்னம், கும்பராசியில் பிறந்துள்ளார். பாக்கியஸ்தானத்தில் குரு ஆட்சி பெற்று கேதுவுடன் சேர்க்கை. 5 10ஆம் அதிபதி செவ்வாய் 3இல் ராகுவுடன் இணைந்திருக்க செவ்வாயும் குருவும் சமசப்தமாக பார்வை. 7ஆம் அதிபதி சனி ஆட்சி, 3ஆம் பார்வையாக குருவை பார்ப்பதால் முடிசூடா மன்னன். 1954 முதல் 1963 வரை கேது திசையில் தமிழக முதல்வரானார். 5க்குடைய செவ்வாய் 3இல் 9இல் ஆட்சி பெற்ற குருவும் சம பார்வை பெற்று சர்வ பௌம யோகம் பெற்ற ஜாதகம். அதாவது தாழ்ந்த குடியில் பிறந்தவனும் அரசனாவார், புகழ் அடைவார், எல்லோராலும் மரியாதையாக செய்யப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. ராகு நின்ற ஸ்தானாதிபதி புதன் ஆட்சி, அதுபோல் கேது நின்ற ஸ்தானாதிபதி குரு ஆட்சி. ஒருவருக்கொருவர் 4 10ஆக நின்றதால் கேலோ யோகம் பெற்ற புகழ் அரசு பதவி அடைந்தார். சுக்கிரன் பாதகாதிபதியாகவும் சுக்கிர திசை ராகு புத்தியில் காங்கிரஸ் பிளவுபட்டது. செவ்வாய் ராகு சேர்க்கை 6ஆம் அதிபதி பார்வை 1971இல் தோல்வி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.